யாழில் விபச்சார விடுதி நடைபெற்ற செய்தி தொடர்பாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? யாழ்ப்பாணத்தில் தென்னிலங்கை பெண்கள் உட்பட விபச்சார விடுதி நடத்தி வந்த நால்வர் கைது செய்யப்பட்ட சம்பவம் மக்கள் மத்தியில் மாபெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே திருநெல்வேலி பகுதியிலே வெளிநாட்டில் வசித்து வரும் ஒருவரினால் சொகுசு வீடு ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கட்டப்பட்ட சொகுசு வீட்டை கிளிநொச்சியைச் சேர்ந்த ஒருவருக்கு வாடகைக்கு கொடுத்திருக்கின்றார்கள். கிளிநொச்சியைச் சேர்ந்த ஒருவர் அந்த சொகுசு வீடை பெற்று அதற்குள் இந்த மாதிரியான விபச்சார விடுதியாக அதனை மாற்றியிருக்கிறார். இந்த விபச்சார விடுதி தொடர்பாக அயலவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அடிக்கடி பலர் வந்து போகின்றதும், பல மோட்டார் சைக்கிள்கள் அங்கே காத்திருக்கின்றதும், பல கார்கள் அங்கே வந்து போகின்ற செய்திகளை அயலவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் குறித்த வெளிநாட்டவர்களுக்கு உடனடியாக தகவல்களை வழங்கியிருக்கிறார்கள். இப்படியாக இங்கே அதிகமானவர்கள் வந்து செல்கின்றார்கள், இதிலே ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கிறது, இது தொடர்பாக ஆராயுங்கள் என்கின்ற மாதிரியாக அயலவர்கள் அந்த வெளிநாட்டிலே வசித்து வருகின்ற நபருக்கு, அதாவது சொகுசு வீட்டினுடைய ஓனருக்கு தகவல்களை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் சொகுசு வீட்டினுடைய ஓனர் அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று செய்திகள் குறிப்பிடுகின்றது. ஒருவேளை அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுத்தாரா அல்லது அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்க தவறியவரா என்பது தொடர்பாக இதுவரைக்கும் செய்திகள் சரியாக வெளியிடப்படுகிறது. ஆனால் அவர் இது தொடர்பாக சரியான நடவடிக்கைகளையும் உரிய நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்கிற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இதன் பின்னர் இதை பொறுத்துக் கொள்ளாத அயலவர்கள் நீண்ட காலத்துக்கு பிறகு மீண்டும் இவ்வாறான பிரச்சனை தொடர்கின்ற காரணத்தினால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய கோப்பாய் போலீஸ் பிரிவு, அதாவது திருநெல்வேலி என்றால் அந்த திருநெல்வேலிக்கு அருகிலே இருக்கக்கூடிய போலீஸ் நிலையம் இந்த கோப்பாய் போலீஸ் நிலையம். கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் இது தொடர்பாக தகவல்களை கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த கோப்பாய் போலீஸ் நிலையம் 2-3 நாட்களாக அங்கே ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் போலீஸ் சீருடையை தவிர்த்து வேறு ஒரு சீருடையிலே அவர்கள் ரோந்து நடவடிக்கைகளிலே ஈடுபட்டுக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இறுதியாக கோப்பாயை சேர்ந்த போலீசார் பலர் சென்று அங்கே முற்றுகையிட்ட போது, உள்ளே சென்று செக் பண்ணி பார்க்கின்ற போதுதான் அங்கே தென்னிலங்கையைச் சேர்ந்த 3 பெண்கள் அங்கே விபச்சாரத்துக்காக அழைக்கப்பட்ட சம்பவம். அந்த விபச்சாரத்தை நடத்தி வந்த, அதாவது கிளிநொச்சியிலிருந்து வாடகைக்கு பெற்ற நபரும் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போது கைது செய்யப்பட்டு அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாக செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் செய்தி. ஆனால் இன்னொரு பக்கம் நாங்கள் பார்க்கின்ற போது யாழ்ப்பாணத்திலே இன்றைய நிலைமைகளை பற்றி நாங்கள் பேச வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. யாழ்ப்பாணம் என்று சொன்னாலே கந்தபுராண கலாச்சாரம் இருக்கக்கூடிய ஒரு பிரதேசமாக, ஒரு ஆத்மீக ரீதியான ஒரு பிரதேசமாகவும், ஒரு கலாச்சாரங்களை கட்டி காக்கக்கூடிய ஒரு இடமாகவும் அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் பார்க்கப்படுவது வழமையான ஒரு விடயமாக காணப்படுகின்ற அந்த நேரத்திலே இந்த இப்படியான கீழ்த்தனமான செயற்பாடுகளும் இன்று அதிகரித்திருக்கிறது.
உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது யாழ்ப்பாணத்திலே பல பிரச்சனைகள், யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல இலங்கை முழுவதுமே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் எல்லாமே யாழ்ப்பாணத்திலும் இருக்கின்றதுதான் என்பதுதான் மிக ஒரு கவலையான விடயமாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஆகவே இந்த மாதிரியான விபச்சாரம் சம்பந்தமான செய்திகள் பல தகவல்கள் யாழ்ப்பாணத்தில் வந்திருந்தாலும் இது ஒரு வினோதமான ஒரு விடயமாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். என்றால் வெளிநாட்டிலே வசிக்கின்ற ஒருவர் இங்கே சொகுசு வீடை வாடகைக்கு கொடுத்திருக்கிறார். தன்னுடைய வீட்டை கட்டிவிட்டேன், அதன் மூலமாக ஏதோ ஒரு வருமானம் வரட்டும் என்று வாடகைக்கு கொடுத்திருக்கிறார். அவர் வாடகை கொடுத்த அநேகமாக அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு தான் கொடுத்திருக்க வேண்டும். அதாவது குடும்பமாக சேர்ந்து வாழ்கின்றவர்களுக்கு தான் அதிகமானவர்கள் இங்கே வாடகைக்கு கொடுப்பார்கள். இப்படி வாடகைக்கு பெற்றுக்கொண்ட நபர் அதை தவறாக பயன்படுத்தியதாக தான் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆகவே இவ்வாறான செயற்பாடுகள் புலம்பெயர் தமிழர்கள் தங்களுடைய வீடுகள் தாங்கள் வாடகைக்கு கொடுத்தவர்கள் தொடர்பாக முழு தகவல்களையும் பெற்றுக்கொள்வது மீண்டும் நல்லது என்கின்ற ஒரு விடயத்தை கூறிக்கொண்டு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.